வீட்டை கட்டிப்பாரு, கல்யாணத்தை பண்ணிப்பாரு, பழமொழி கல்யாணம் பண்ணி போலாம் போல இருக்குது. வீடு கட்ட பெரிய சிரமமாக இருக்குது. இந்த இன்ஜினியர்கிட்ட வந்து பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு செலவு பண்ணிட்டு இப்படி கட்டி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அவர் காசு மேலே காசாக வாங்கிட்டு போறாரு. இது வரைக்கும் 20 லட்சம் செலவாயிட்டு வீடு எழும்புன பாடு இல்லை. ஃபோன் பண்ணி கேட்டால் இந்த வந்துடுறேன் அந்த வந்துடுறேன்னு சொல்கிறாப்புல. இன்னும் காணுமே, ஃபோன் பண்ண ஆளை காணும். நீ வரட்டும், அந்த ஆள் விடக்கூடாது. ரெண்டுல ஒன்றுன்னு கேட்டு முடிச்சுதான் ஆகணும் இன்னைக்கு.
வணக்கம். என்ன வணக்கம் சொல்றேன், ஒன்னும் கம்முன்னு நிக்கிறியே கோவமா? நேற்று நீங்க போன் பண்ணிய ஒரு ரூஃப் ஒர்க் இருந்தான், அதான் எடுக்க முடியல, நான் பார்த்துட்டு போட்டு வந்தேன். இந்த வேலை ஆரம்பிச்சிருமா?
வணக்கம்லாம் வக்கனையே சொல்றிய, நான் ரொம்ப நொந்து இருக்கிறேன். நாங்கள் பணம் கொடுத்து எவ்வளோ நாளாச்சு, வேலை ஆரம்பிச்சு எவ்வளோ நாளாச்சு? ஆரம்பிப்பாங்க ஆரம்பிப்பாங்க கேட்கல தவிர ஆரம்பிக்கிறீங்களா? எப்ப ஆரம்பிக்க போறியா?
அதெல்லாம் சரிதான். பணத்தை குடிக்கலாம் ஒரு 5 லட்ச ரூபா குடிச்சதுன்னு வச்சுங்க, ரூஃபை போட்டு வேலையை ஆரம்பிச்சிருவோம்.
5 லட்சமா? தம்பி தம்பி மரியாதை கொடுத்து பேசிக்கிட்டு இருக்கிறேன். பேச போட்ட சன்செட் வந்து நிக்குது, அங்கிட்டு எலும்பவே இல்லை. ஏற்கனவே எவ்வளவு இருக்கிற? 20 லட்சம் வாங்கிருக்கீல்ல, அது என்ன வரது இருக்குப்பா? இப்ப 5 லட்சம் கேட்கறியா? வேற முடிச்சு கொடுக்க போறியா? இல்ல என்னகிட்ட வாங்கிட்டு போய் வீடு கட்ட போறியா?
எங்க எப்ப பணம் கேட்டாலும் இந்த 20 லட்சம் கொடுத்ததை சொல்றீங்களா? நீங்க கொடுத்த காசுக்கு வீடு கட்டிவிட்டேன். இப்போ நீங்க எஸ்டிமேட் போட்டு நான் பேசையில மணல் எவ்வளவு வித்துச்சு தெரியுமா? கல் வந்து 8 ரூபா வித்துச்சு, இப்ப 10 ரூபா விற்கிது கல்லு. சிமெண்ட் மூட்டை 300 ரூபா வித்துச்சு, இப்ப 450 ரூபா விற்கிது. தங்கத்தை வாங்கி முடியல, மணல் வாங்க முடியல. என்னங்க பேசுற பேச்சு? பணம் கேட்டா இதை சொல்றியா, அப்புறம் வீடு கட்டி கொடுக்கலாம் கட்டி கொடுக்கலாம் குறை சொல்றியா?
சரிப்பா, இந்த வீடு கட்டி முடிச்சு பால் காய்ச்சி முடிக்க வரைக்கும் எவ்வளவுதான் கொடுக்கணும் எதிர்பார்க்கிற சொல்லு, தர்றேன்.
இந்த மாதிரி நீங்க ஏட்டி புடியா வித்தியாசமா கேட்கறீங்களா? எப்படிங்க தெரியும் சொல்ல முடியும்? நீங்க காசு கொடுக்கலாம் முடிச்சு தரேன், அவ்வளவுதான். எவ்வளவு ஆகுதுன்னு இப்ப சொல்ல முடியாது என்னால.
என் நெத்தில ஈச்சவாயன்னு எழுதியிருக்க, என்ன நினைச்சிட்டு இருக்கிற? நீ கேட்க கேட்க கொடுத்துட்டு இருக்கணுமா? இங்க பாரு, இது ஒத்து வராது. நான் மேஸ்திரி வச்சு கட்டிக்கிறேன். நான் வச்சு இந்த பஞ்சாயத்து பண்ணி ஒத்து வராது. நீ ஒத்து வராதியா? நீ வீடு கட்ட வேண்டாயா? வேலை பாரியா நீ?
வெட்டி விடுறீங்களா? எனக்கு இந்த வீடு மட்டும் கிடையாது, 50 வீடு கட்டிக்கிட்டு இருக்கேன். என்னமா 20 லட்சத்தை கொடுத்தா சொல்லிக்கிட்டே இருக்கியா? என் காசு 5 லட்சம் போட்டுருக்கேன் தெரியுமா? அதை கொடுத்துட்டு வெட்டி விட்டுக்க.
என்னது, நீ உன் காசு 5 லட்சம் அந்த வீட்டை போட்டுக்கிறியா?
ஆமா.
5 லட்சம் போட்டுக்கிறியா? 5 லட்சம் போட்டுக்கிறியா? ஐயா கடவுளே, பேசுறாரு.
அண்ணா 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 அண்ணா, பொறுமை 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 பொறுமை, சுத்தப்படாத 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 சுத்தப்படாத, பொறுமை பொறுமை பொறுமை.
காசெல்லாம் வாங்கிட்டு 5 லட்சம் போட்டு வைக்கிறாரு ஐயா.
யோ இன்ஜினியரா, நீங்க பேசிக்கிட்ட எல்லாம் காதில் வாங்கிட்டு தான் வர்றேன். என்ன ரெண்டு பேரும் கை கால் போடுற அளவுக்கு போயிட்டல. நீ படிச்சிருக்கீங்க தானே, அவர் படிக்காத மனுஷன். நீ வீடு கட்ட ஆரம்பிச்சு என்ன வீட்டுக்கு அக்ரிமெண்ட் போட்டு கொடுத்தியா? உனக்கு தெரியுதுன்னு இன்னைக்கு விலைவாசி எல்லாம் நாளுக்கு நாள் ஏறுது. ஒரு அக்ரிமெண்ட்டை முறையா போட்டு கொடுத்துட்டு நீ ஆரம்பிச்சிருக்க வேண்டிய வேலையா? ஏன் அந்த வேலை பார்க்கற நீ? இன்னைக்கு சொல்றது, இது எங்க வேலை பார்த்தாலும் வீட்டுக்கு அக்ரிமெண்ட்டை போட்டு கொடுத்துட்டு குறிப்பிட்ட நேரத்தில் வேலையை முடிச்சு கொடுக்க பார்த்துக்க.
தம்பி நல்ல நேரத்துல வந்த. நான் இதே கதி இந்த எத்தனை வீட்டுக்கு மாதிரி ஏமாத்திக்கிட்டு இருக்கிறது தெரியாத. இப்பதான்ப்பா போன வாரம் வீடு குடி போய் பத்திரிகை கொடுத்து போய் வீட்டுக்கு குடி போக போனேன். ரெண்டு பல உலகத்துக்கு வீடு வங்காள வீடு மாதிரி கட்டி வச்சுக்கிட்டு குடி போயிட்டு ஏன் வீட்டை கட்டாம இருக்கிறாங்க அந்த ஆளு.
ஆ ஆ.
ஏங்க என்னங்க நான் வீடு கட்டினதெல்லாம் வச்சு பேசுறிய? நான் உங்க வீடு மட்டுமா கட்டினேன்? உங்க காசை போட்டா கட்டுறேன்? 50 வீடு கட்டிக்கிறேன் தெரியுமா? இவர் என்னமோ நான் படிச்ச பத்திலாம் பேசுறாரு. இவர் அது மாதிரியெல்லாம் பேசாதீங்க. இது பாருங்க, ஒரு ஆளை வச்சு எஸ்டிமேட் போடுவோம். என் கணக்கை வெட்டி கொடுங்கன்னு ஏற்கனவே சொல்லிவிட்டேன். நீங்க என்ன பேசணும் சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
சரி இன்ஜினியரே, கசப்பு வேண்டாம். இவ்வளவு நாளா நல்லபடியாக கட்டி கொடுத்து எல்லாம் பண்ணிய, ஏற்கனவே வீடு நிறைய கட்டியிருக்கிறீங்க. இந்த நம்பிக்கை தான் உங்கள்ட்ட கொடுத்தது. வைகாசி மாசம் வீடு குடி போகணுங்கிறாரு அண்ணன். அது உள்ள ஒரு அக்ரிமெண்ட்டை போட்டுட்டு அதுக்குள்ள முடிச்சு தரேன்னு சொல்லி வைகாசி மாசம் வீடு குடி போறதுக்கு வீட்டு நல்லபடியாக சிறப்பாக முடிச்சு கொடுத்துருங்க.